அவன் இந்த நம்ம நாட்டில் வராங்க நம்ம பேரு ஒரு கோட்ரு ஒரு பிரியாணி பொட்டலம்
ஆ ஆ
அவன் கொடுத்த உடனே அவன் தலைவர் வாழ்க தலைவர் வாழ்க தலைவர் வாழ்க, ஏன்னா குண்டியை வளர்த்துக்கிட்டு அதை கோட்டரை சாப்பிட்டுக்கிட்டு இந்த பிரியாணி பொட்டலம் தின்னுவிட்டு வீட்டுக்கு வருவேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ம்
அங்கேருந்து இங்கே பொண்டாட்டி வீடுலாம் தெருவில் நடக்கும்.
ம் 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 அதை சொல்லுங்க.
ஏன் இந்த வேலைக்கு நீ? இன்னைக்கு தமிழ்நாட்டில் அழிஞ்சகமாயில மீன் பிடிக்கிற மாதிரி இருக்கு அரசியல்.
ம்
அழிஞ்சகமாயில மீன் பிடிக்கிற மாதிரி இருக்கு.
ஓ
ஏன்னா அந்த அளவுக்கு அறிவாளி ஆயிட்டாங்க பூரா பேரும்.
ஓ நமக்கு அந்த பழக்கம் இல்லாதனால தெரியல.
வாங்கிட்டு தெரியுமா,
இந்த அழிஞ்சகமாக பிடிக்க பழக்கம் தெரியல.
அழிஞ்சகம்மாயில மட்டும் எப்போது பாருங்க மீன் பிடிக்க போயிட்டானே சும்மா வர மாட்டேன்.
ஆ ஆ ஆ
அந்த வதியை கிண்டிக்கிட்டே இருப்பேன்.
ஆ
அதுல இருந்து கெளுத்தி, ஆறா, விலாங்கு இது பூரா அந்த இடத்துல கிடக்கு வதிக்கல பிராமின்னு.
ஆ வந்துக்கிட்டே இருக்கும் உள்ளுக்குள்ள. அது மாதிரி எங்கனாவது
அதுக்காக தான் கிண்டுறாங்க அவங்க. என்ன கொஞ்சம் பாக்கிக்கு எதுவும் சொத்து எது எப்போ மடக்கலாம், எதை எதை பட்டா போடலாம்,
ஆ மொத்தமாக வெயில் அடித்து காஞ்சிருச்சுனாக்கா
அது அப்புறம் அவ்வளோ எல்லாம் எல்லாம் க்ளோஸ் பிடிச்சவராங்க எல்லாம்.
அவ்வளோதான். அதுக்கு தான் இப்போ ஏற்பாடு ஆகுது.
அது ஆகி போச்சு. இனிமே நிறுத்த முடியும்?
ம் ம்
தமிழ்நாட்டை எவன் வந்தாலும் காப்பாற்ற முடியாது.
அது முடியாது முடியாது.
தமிழ்நாடு நெருப்பு ஏற்றிக்கிட்டு இருக்கு.
கையை மீறி போயிடுச்சு.
அதை கூது காய்ச்சிக்கிட்டு இருக்காங்க.
ம்
இந்த இவ்வளவு நமக்கு இது நமக்குன்னு கூது காய்ச்சிக்கிட்டு இருக்காங்க.
ம் ம்
மக்கள் கொஞ்சம் ஒற்றுமை ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இவங்கெல்லாம் நெருப்பு வச்சு கொடுத்துருங்க.
அதை சொல்லுங்க. அது வாஸ்தவம் தான்.
இது நினைச்சா அது நினைக்கிறதுக்கு ஆளுங்க இல்லை, நினைக்கிறதுக்கு ஆளுங்க இல்லை.
நினைக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா நினைக்க விட மாட்டாங்க.
ம்
ஏன்னா பதஷ்டத்திலேயே நம்மளை வச்சிருப்பாங்களே தவிர தெளிவாக நம்மளை சிந்திக்க விட மாட்டாங்க. அதனால நம்ம யோசிக்கவே முடியாது.
இதை இதை இந்த காலத்தை விடாத தெரிஞ்சுக்கணும்.
ம்
நல்லா டிவியை பாருங்க, டிவி டிவி பாருங்க, செல்லை பாருங்க, பேப்பரை பாருங்களேன், அப்படியே கேவலமா நினைக்கிற மாதிரி இருக்கு.
ம் கெட்ட வருத்தமாக தான் தெரியுது.
ஒண்ணு வேண்டாம், இப்ப உங்கள்கிட்ட பேசுறேன்.
ஆ ஆ
அண்ணா பேசாதீங்க, யாரும் சத்தம் போடாதீங்க, சத்தம் போடாதீங்க, நான் பேசிக்கிறேன்.
அமைதியா இருங்கப்பா.
இப்ப கோயம்புத்தூர்ல மூணு லாரி கண்டெய்னர் லாரி, கோயம்புத்தூர்ல மூணு லாரி கண்டெய்னர் லாரி, அதுல ஒரு லாரியை பிடிச்சாங்களாம்.
ம் இன்னும் லாரி. ம்
ஒரு லாரியை பிடிச்சோம்னு சொல்றாங்க, பேப்பரை பார்த்துக்கோ, டிவியில் பார்த்துக்கோ. அதுல முன்னூத்தி அறுபது கோடியா.
ம் ஒரு லாரிக்கு.
எத்தனை கோடி? முன்னூத்தி அறுபது கோடி இந்த ஒரு லாரியில இருந்த பணம் மட்டும்.
ஆ
அது எங்கே போச்சு, என்ன ஆச்சு, யாருக்கு பணம்னு இது வரைக்கும் தெரியல.
ஆமாம் ஆமாம்
ஒரு விஷயம். அது போக இந்தியாவில் பேங்கில பணம் இல்லைங்கிறாங்க.
ஆ
இந்தியாவில் பேங்கில உள்ள பணம் பூரா கொள்ளையடிச்சு விட்டு விஜய் மல்லையங்கிறவன் விஜய் மல்லையங்கிறவன் அடுத்த நாள் ஓடிட்டேன், தலைவர் ஆயிட்டேன்.
ஆ
இப்ப சாதாரணமா ஒரு ஹெல்மெட் போடாம போன ஒரு வயிற்று பிள்ளைக்காரிய திருச்சியில உதஞ்ச வந்துருக்காங்க.
ஆமாம்
இது என்ன நீங்க கட்டுக்கிறது? என்ன கட்டுக்கிறீங்க? இது எது? நீங்க என்ன தெரிஞ்சுக்கிறீங்க? யாரு இழுத்தா பையலோ அவன் மாட்டானா, அவன் செத்தான்.
அவ்வளோ
பெரிய பெரிய பணக்காரலாம் வாங்க, வணக்கம் சார், வணக்கம் சார்.
வலியவனுக்கு தான் காலம்.
அப்ப இப்படி இருந்து எல்லாம் என்ன ஆகும்?
ம்
இப்படி இருந்து என்ன மொத்தமாச்சு குடிச்சிட்டு வாங்க உங்களை.
ம்
ஆனா உங்களுக்கு தெரியாது, அவன் தான் கொடுத்துனாங்க. அது போயிட்டு இருக்கு.
செத்ததுக்கப்புறம் யார் முழிச்சு பார்க்க போறேன்னு அவங்களும் பேசாமல் இருக்காங்க.
அது
யாருக்கு தெரியுது எனக்கு எப்போ எதை பிடிக்கிறாங்கன்னு தெரியல, அசந்து படுத்துறேன்னா அதனால எப்போ பிடிக்கிறாங்கன்னு தெரியல.
சரி, இப்ப வாங்க.
பிடிச்சா பிடிச்சிட்டு போகிறாங்கன்னு நானும் விட்டுறது கிடையாது. இதுக்காகத்தான் ஏடிஎம்க்கு போகிறதும் இல்லை, பணம் எடுக்கிறதும் இல்லை. இருந்தால் தானே எடுக்கிறதுக்கு.
யோ, இப்ப பூராமே டிஜிட்டல் மயம் பாத்தீங்களா?
ஆமாம் ஆ ஆமாம்
ரேஷன் கார்டு போறியா? ஸ்மார்ட் கார்டு இருக்கா? பேங்க் போறியா? கார்டு இருக்கா?
ஆமாம்.
நீ வேற எங்க போனாலும் சரி ஆதார் அட்டை இருக்கா?
நான் எங்கேயுமே பணத்தை போடுறதா இல்லை. சம்பாரிச்சு பெட்டிகளை வச்சுக்கிறவேன், வேணுங்கிற அளவுக்கு வாங்கி திம்பேன், முடியலன்னா பேசாம வச்சுட்டு வீட்டில் படுத்துக்கிறேன்.
யாரும் கொள்ளையடிச்சு போயிடாமே.
போனால் மயிறு வச்சு போகிறேன், புடச்சி எடுத்துனா தான் நல்லா இருந்துட்டு போகிறேன்.
அப்ப
பேங்க பூரா நம்மளே குழப்பிட்டோம்னா சரி உண்மைதான்.
சரி, நம்ம இதை பேசுறதுக்கு நேரம் இல்லைப்ப, அதனால பே பேசல இன்னைக்கு. வேற மாதிரி இடமா இருந்தா பேசிருக்கலாம்.
இல்லை நியாயமான நீங்கள் சொல்கிறதெல்லாம் நான் முழுமையாக மனசில் ஏற்றுக்கிறேன்.
பூனை இதெல்லாம் என்ன தாத்தாக்கா இருக்கு, அது மனசு என்ன பண்ணுது.
என்ன செய்ய முடியும்? அதாவது அவங்களுக்கும் திருடி பழகி போச்சு, திருட கொடுத்து நமக்கும் பழகி போச்சு. இனி ரெண்டையும் மாற்ற முடியாது.
இதை இப்பதான் சொன்னாங்க, இப்ப எப்போ சொல்லிட்டு போயிட்டாங்க இதெல்லாம் கொள்ளையடிக்கிறாங்கன்னு.
ஆமாம் ஆமாம், உண்மைதான் உண்மைதான் உண்மைதான்.
அதை பாட்டு மூலியமா சொன்னாங்க.
ஆமாம்,
யார் தெரிஞ்சுக்கிறது?
தெரிஞ்சுக்க முடியாது.
இவங்க ரசீது வச்சு ரசீது வச்சாங்க கொள்ளையடிக்கிறவனுக்கு.
ம் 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 ம்
அது எங்க தலைவர், இது எங்க தலைவர், உங்க நடுவுர் தலைவர்.
சரி, நம்ம ஆமாம் வாஸ்தவம்.
இவங்கெல்லாம் வச்சு என்ன ஒண்ணு தெரியுமா? நிக்க வச்சு அறுக்கணும், கழுத்து அறுக்கணும். அப்படியே இந்த மலேசியா சிங்கப்பூர் நாடு பார்த்தீங்களா?
அதுதான் நம்ம தமிழ்நாட்டில் பிறந்துட்டோமே.
அவன் தப்பு செஞ்சானா என்னென்ன தப்புன்னா ஒரு தப்புக்கும் ஒரு தண்டனை.
நம்ம இழுச்சா போகிறேன்.
ஒண்ணும் வேண்டாம், சாதாரண பொம்பளை பிள்ளைய பார்த்து அந்த பொம்பளை பிள்ளை சொல்லி வச்சுக்க, இந்த ஆள் கண்ணடிக்கிறான்னு. அவன் அவன் பேண்ட பிய்ய அவன் தட்டுல சாப்பிட்றான் தட்டு அதுல ஓடி தின்னு விடுவாங்க அவங்க.
ஆஹா, அருமையான தண்டனை இருக்கு. நம்ம நாட்டில் வரமாட்டேங்கிறே.
சொல்றேங்க, சாதாரண
எவன் கற்பழிக்கிறானோ அவனுக்கு ஏசி ரூம் போட்டு கொடுத்து அவனுக்கு டிவியோட ஜெயிலில் கொடுக்குறாங்க. இது எப்படி சூப்பர் தண்டனை இருக்கு? அதுதான் நம்ம நாடு.
அதுதான் அந்த நாடு வல்லரசு, இந்த நாடு குடிச்ச கிடக்கு.
ஆ இல்லையே, நம்மளது வல்லரசு தான்
எதுல எதுலன்னு அப்பா நீ வேண்டாம்.
இந்த மாதிரி விஷயத்தில். ஆமாம்,
இப்ப நீ என்ன செய்?
நான் உங்களுக்காகத்தான் வந்திருக்கேன்.
எதுக்கு?
மாமா வேலை பார்க்க.
யா இப்ப மாமா பார்க்கறதா பெரிய ஆளு.
அதைத்தான் நான் வந்தேன். ஏன்னா நானும் பெரிய ஆள் ஆகணுமா இல்லையா?
ஆமா ஆமா,
இப்போ நாம மாமச்சரன் தானே, மச்சனுக்கு மச்சன் இந்த வேலை பார்க்காம யார் பார்க்கறது?
ம் நல்லா நல்லா நீங்க இதை பார்த்துக்கிட்டே இருக்கீங்க.
ஆ பொம்பளை பிள்ளைய பெற்றவன் யாராக இருந்தாலும் இந்த வேலையை செஞ்சுதான் ஆகணும்.
ம் மாப்பிள்ள ஒரு விஷயம் சொல்றேன்.
ஆ என்ன மச்சான்?
எவன் ஒருத்தன் அழகான பொண்டாட்டியை கல்யாணம் பண்ண நினைக்கிறானோ அவன் பலாப்பழத்துக்கு ஈ வெட்ட வேண்டிய.
ம் ம் ஆமாம், பயந்துக்கிட்டே இல்லை தெரியணும்.
பட்டுப்புடவை விலை உசந்து எடுத்து கொடுத்துட்டா புருஷன் பின்னாடியே முக்காலி எடுத்துக்கிட்டே அலையணுமா? எங்கன்னு உட்காந்து கீழே உட்காந்துட்டு அழுக்காயிரம்னு அங்கே அங்கே கொண்டே போட்டு உட்காந்துக்கிட்டே இருக்கணுமா? அந்த கதையா அழகான கொண்டியா இருக்கட்டும், எவனும் பார்க்கக்கூடாது, பார்த்துக்கிட்டே தெரியணும். தொந்தரவு தான்.
இந்த உங்க மாதிரி காவக்காரர் இருக்காங்கல்ல, அந்த மாதிரி உங்க காவக்காரர்கிட்ட சரக்கு வாங்கி கொடுத்துறது
ம் ம்
கொடுத்துட்றது. அப்புறம் அங்கே உள்ள வேலை வேலையை பார்த்துட்டு போயிடுறது.
ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் அழகான பொண்டாட்டியோ அசிங்கமான பொண்டாட்டியோ அவளா மனசில் நினைச்சாதான் தப்பு பண்ண முடியுமே தவிர இல்லைன்னா ஒன்றும் செய்ய முடியாது.
ம்
எத்தனை பூட்டு போட்டு வச்சாலும் பண்ணணும்னு நினைச்சானா பண்ணியே தருவேன்.
என்னத்தை பண்ண போறா?
எப்பவும் பண்ணுறதா
இங்க பண்றா தானே அங்கே பண்ண போறா?
அவ்வளோ சாப்பிட்டு கையில் விட்டு வர மாதிரி வந்துட்டு இது என்ன பெரிய விஷயம்? சும்மா இருங்க, நீங்கள் என்ன வேலை கூட்ட விடுறீங்க? ஆமாம்.
இதுக்குத்தான் பட்டினத்தாரு பட்டினத்தார் பச்சையா சொன்னாரு, வெட்டுண்ட புண்ணில் விட்டு விட்டு ஆட்டுவது என்ன சுகம் கண்டாய்?
ஆ ஆ ஆஹா ஆஹா.
என்னத்தை கண்டாய் நீ கழுதியில? ஒரு கன்றாயும் இல்லை, ஒண்ணுமே இல்லை, இல்லை அதுலயும் இல்லை, உனக்கு உனக்கும் ஒண்ணும் இல்லை.
ம் இல்லை சொன்ன சொன்ன கேட்கற அந்த பயலையை கேட்குறாங்களா? அதே வேலையை திருறாங்க. நம்மளை மாதிரி இந்த பெரிய மனுஷங்கிட்ட இந்த மாதிரி பழகணும் அவங்க.
இதையும் பட்டினத்தார் சொன்னது, எத்தனை பேர் நட்ட குழி, எத்தனை பேர் தொட்ட முளை, எத்தனை பேர் பற்றி இழுத்த இதழ், நித்த நித்தம் பொய்யடா பேசும் புவியில் மடமாதரை விட்டு உய்யடா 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 நாங்கள.
ம் எத்தனை பேர் தொட்ட புங்கை. ம் ஆமாம், அவனும் முண்டை செஞ்சு பார்த்துட்டு தான் அந்த வேலையை சொல்லியிருக்கேன்.
யாரு
இல்லையா? சரி, இல்லை கேட்டேன்.
இப்ப அனுபவப்பட்டவன் இந்த டேங்க்ல இருந்து மேலே ஏறி குதிச்சாலும் செத்து போயிடுவோம்னு தெரியும்.
ஆ ஆ ஆ ஆமாம்
நான் சொல்லுவேன், டேய் மேல இருந்து குதிச்சாடா செத்து போயிடுவாடா, காலையில் முழுங்கி முழுங்கி அப்படின்னு சொல்லுவேன்.
ஆமாம் ஆமாம்.
அனுபவப்பட்டவன் இவன் சொன்னேன், அவங்க பெரிய கண்டவு, எங்க நீங்க ஏறி குதிக்க
ஆ ஆ அதான் வெளிக்கிறதுக்கிட்டு வெள்ளரிக்காய் திங்காதுன்னு சொல்கிறான். நான் தொட்டு கொடுத்தாண்டா திம்பேன்னா திருட்டு போறேன் முண்டை. அதுக்கு நம்ம என்ன செய்ய முடியும்?
அப்படி போய்கிட்டு இருக்கு. சரி, இப்ப நீ யாரை வச்சுக்கங்க?
என்ன மச்சி அப்படி கேட்டுவிட்டியே? நல்லா பேசிட்டு வந்து பொசுக்குன்னு இப்படி சொல்லிவிட்டியில, யாரை வச்சிருக்கோம்னு?
ஏப்பா வச்சுக்கத்தானப்பா முக்கியம் வேணும்.
ஆஹா, அப்படிலாம் இல்லை.
ஆ
ரெண்டு பொம்பளை பிள்ளை இருக்கு, ஒன்று உங்களுக்கு, ஒன்று எனக்கு.
சரி,
மற்ற எட்டு டிக்கெட்டு வேடிக்கை தான் பார்க்கணும்.
அப்ப
நம்ம ரெண்டு பேருக்கு தான் பொம்பளையா இருக்கு. ஆ என்னத்தையோ பேருக்காவது அப்படி போடுறாங்களே நோட்டீஸ், அது கூட பிடிக்கலையா உங்களுக்கு?
அதாவது கிட்டியா இருக்கிறது. போகுது
போயிருச்சு. இங்கிட்டு ஒரு ஆள்
பழுது புறமான்களை ஒரு மண் நீங்களே, பழுதப்பிய புறமான்களை ஒரு மண் இருக்கின்ற நீங்களே, மனைவி வந்து நாளைக்கு வந்து நாளைக்கு வந்து மனைவி வந்து பழுதப்பிய புற மான்களே.
யார் மச்சாது?
அவர் மானக்கரை வந்திருக்காரா?
மணி தேடி வந்தவரே மாம்பழத்துங்க.
வாங்க வாங்க வாங்க.
யானை போல நிக்காதீங்க, ஆம்பளத்துங்க ஆம்பளத்துங்க. மணி தேடி வந்தவரே மாம்பழ
ஏ பிள்ளை தாமரை, ஒரு விஷயம் தெரியுமா?
மச்சான் என்ன மச்சான்?
அவர் மான உனக்கு இருக்கிற பாசம் கூட அந்த பிள்ளைக்குள்ள வர.
உங்களுக்கு எல்லாம் தெரியும்.
சரி சரி, அவர் மான தேடி வந்தேன் மான தேடி வந்தேன்னு சொல்லுவார்.
ம் ஆ ஆ என்ன மச்சான் சொல்றீங்க?
ஆனால் அது பொய். அந்த விஷயம் எனக்கு தெரியும்.
ஐயா
என் தங்கச்சியை தள்ளிட்டு போத்தே வந்திருக்காப்புல.
அப்படியா?
நான் அதுக்கு ஒத்துழைக்கிறேன்.
அப்ப எனக்கு அண்ணன்.
அதாவது அவர் என்ன சொன்னார்னா, இந்த தெனக்காட்டை நீ வச்சுக்க, உன் தங்கச்சியை நான் வச்சுக்கிறேன்னாப்புல.
நீயே இதை செய்யும் போது ஆ ம் சி, நீ எல்லாம் மனுஷனாயா நீ?
பட் இந்த டீலிங் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
வடிவேலை விட மோசமா உள்ள போகுது.
அதனால மச்சான் இருக்கட்டும் இருக்கட்டும்.
மாப்பிள மாப்பிள ரொம்ப சந்தோஷம்.
ஏன் மச்சான் சந்தில் தான் தோஷம் எல்லாம்
உனக்கா?
யோ, ரொம்ப பேருக்கு
ரைட் வைப்புல. உனக்கு ஏன் இவ்வளோ லூஸாக இருக்கு?
நீ எதுக்கு இப்படி பண்ற?
சரி சரி
ஏயா மாப்பிள, ரொம்ப பேருக்கு கல்யாணம் பண்ண தோஷம் போயிடும்.
பாப்பா. ஆ ஆ சொல்லுங்க மச்சான். ஆ ஏமா தோஷம் அதான் சந்தோஷம் தானே.
கல்யாணம் பண்ண உடனே என்ன தோஷம்? தெரிஞ்சு அறிஞ்சு இப்படி.
அதுக்காகத்தான் இப்போ எல்லாத்தையும் விட்டுட்டு இப்போ நிம்மதியாக இருக்கேன்.
இது யார் குட்டியா பயலா? அது குட்டியா பயலா?
ஆ குட்டி பையன்
ஏய், குட்டியா பயலான்னு கேட்டேன்.
ஆம்பளையா பிறக்க வேண்டியவ பொம்பளையா பிறந்திருக்கேன்.
என்ன ஏதாவது சொல்லியா?
குட்டி எனக்கு பிறப்பே ஒரு பையன்
அப்படி சொல்றியா?
எப்பயா பொம்பளை பிள்ளை நினைப்பே வர
ஏன் அப்ப நான்
போனாலும் பிறக்கும்.
ஏய், நல்லா நீ எல்லாம் விளங்குவியா? நீ எல்லாம் மனுஷனா நீ?
அட என்னடா வம்ப ஏ லூசு, ஏ என்ன சொல் முழுசா கேட்டு பேசுறியா?
நீ வேணா உட்காந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இரு. நீ அதையும் செஞ்சாலும் செய்வ, நல்லா இருக்கும். நீ லேஸ் போட்டா நீ என்ன சொல்ற நீ? முகரை மூஞ்சியும்
வீடுன்னு தான் நாலு பேர் குடி வரத்தான் செய்வேன்.
நல்லா இருக்குமா? அதுக்காக எல்லா எல்லாரும் வருவாங்கன்னு சொல்லி உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்க முடியுமா?
டூலெட் போட்டு போ. வீடு காலையில நீ தான் எழுதி போடணும்.
நானு வீட்டு சொந்தக்காரன் யாரு?
நான் இன்னும் குடி வரலையே.
நீ எல்லாம் விளங்குவியா நீ? நீ எல்லாம் மனுஷனா நீ?
ஏன்
காலையில என் வாயில விழுகாதையா? பேசாம இருந்துக்க.
சரி மத்தியானமா வந்து விழுந்துக்கிறேன்.
ஆமா, நல்லா இருக்கும் பொழப்பு.
ஏன் மச்சான் நீங்க கோபப்படுறீங்க?
இது தனி ஒரு பிரச்சனை நடந்துட்டு இருக்கு.
ஏன் மச்சான் இது குடும்ப பிரச்சனை.
ஆமா, உங்க மருமகளுக்கு பிரச்சனை.
இல்லை யோசிக்கிறார் என்ன செய்யலான்னு.
இல்ல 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 புருஷன் பொண்டாட்டி சண்டைனா இப்படித்தான் இருக்குமோ அப்படின்னு நினைச்சு பாக்குறேன். ஆமா,
இதெல்லாம் நீங்க அனுபவத்துல தெரிஞ்சுக்கிறேன். சும்மா
ஆமா ஆமா, அவங்களுக்கு தெரியாது.
அப்ப நீங்க தான் புருஷன் பொண்டாட்டி.
கல்யாணம் பண்ணிக்க போறோம் அவங்க மகனை
ஆமா போறோம்.
ஏன் அந்த சனியனை பிடிச்சி விட்டுற நீ?
கூட்டியாரு.
சனியனை.
சனியனா?
ஆ
யோ, என்னைய பார்த்தா சனிய மாதிரி தெரியுதா உனக்கு?
ஏயா ஓ ஏயா ஏன் முன்னாடியே அந்த பிள்ளைய நீ இப்படி பேசுனா என்ன அர்த்தம்?
அவளை என்ன அதெல்லாம் இங்க ஒரு அப்புறம் அவ்வளவுதான் பாத்துக்க.
ஏயா நான் ஒரு அவர் போனதுக்கு அப்புறமா பேசணும் இல்லை நீ?
இங்க வாயா. களினா என்ன?
ஆ களி களி தானே?
களினா
என்ன களி?
ஓ
ஏய், களினா சனின்னு பொருள்.
ஏய், இந்தையா
ஓ ஓ களியா?
ஆனம்னா ஆட்கொள்றது. என்னை கல்யாணம் பண்றானோ சனி அன்னைக்கு தான் பிடிக்குது.
ஓ சரி
பொம்பளைகளுக்கு தான் பிடிக்கும்.
நீ அந்த ஓ சேர்க்க வேணாம்.
சேர்க்கலாம்.
மொட்டையா விட்டுருக்க அப்படியே.
அதான் முடியாதுல்ல உன்னால.
மொட்டை களி.
இது தேவையா?
ஏய்யா, அதே நெஞ்சல வீங்கி போயிருக்கு.
உனக்கு மரியாதை.
அந்த எப்படிலாம் சொல்லிட்டு இருந்தா நீ பேசாம இருக்க.
ஏய் குப்பரை விழுந்துருச்சியா?
இல்ல அதெல்லாம் இல்ல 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 குப்புறெல்லாம் விழுகல.
ஐயய்ய உள்ள
நேற்று முழுக்க அந்த பயவுல இந்த உருளைக்கிழங்கு தின்னுடுச்சு, வாய்வு நெஞ்சு வலிக்குது மச்சான், நெஞ்சு வலிக்குது மச்சான்.
சரி,
அப்பா புண்ணியம் போதும்.
லைட்டா கொஞ்சம்
நல்ல காலம் பிறந்துருச்சு, என்னோட கஷ்டமெல்லாம் மறைஞ்சிருச்சு. நல்ல காலம் பிறந்துருச்சு, என்னோட கஷ்டமெல்லாம் மறைஞ்சிருச்சு. தங்கச்சி வந்துட்டா பசு மேல ஏறி அண்ணன் தான் பாடுறேன்.
ராகங்களை பாடி
நல்ல காலம் பிறந்துருச்சு, என்னோட கஷ்டமெல்லாம் மறைஞ்சிருச்சு.
ஏன் தங்கச்சி வருது?
தங்காய் மான பாத்தியாடா?
மா இல்லண்ணா.
என்ன அந்த பிள்ளைகிட்ட போய் தேங்காய் கேட்குறிய?
ஏ தேங்காய் மாங்காய் இருக்கு. தங்காய்ங்கிறாரு பாசமா கூப்பிட உனக்கு பிடிக்கல. ஐயோ தேடி ஒன்னேவே சுத்துது ஆரம்பிச்சு.
தங்காய் இனிப்பு இருக்கிற இடத்துல வரத்தான் செய்யும்.
ஆமா
தேனு கட்டி பாத்தியா நீ? தேனு கட்டி பாத்தியா?
ஏன்னா
என்ன பாக்கலையா?
இல்லைங்க.
நீ தாக்கல எதுக்கு உள்ள விடு.
சரி, என்ன தேனோட உள்ளோட சொல்றாரு?
எமாய் ஆ அக்கி
சரி, இப்படி அது வேற இருக்கா? தங்கச்சி
அம்மா
அம்மாடி பொண்ணுக்கு தங்க மனது, பொண்ணுக்கு தங்க மனசு.
பாடுண்டா போடுற.
மயிலாடும் பாறையில
மயிலாடும் பாறையில நாங்க பாடி இருக்கோம்,
கோயிலில மெடல் வாங்கியிருக்கா.
மயிலாடும் பாறையில நாங்க ஆடி இருக்கோம். மதுரை மீனாட்டு ஹோட்டலில மெடலு வாங்கி இருக்கோம். நாங்க போகாத ஊரும் இல்ல, நாங்க இப்ப வாங்காத பேரும் இல்ல, நாங்க போகாத
போகாத ஊரும் இல்ல, நாங்க இப்ப வாங்காத பேரும் இல்ல.
வாங்காத பேரும் இல்ல. மயிலாடும் பாறையில நாங்க ஆடி இருக்கோம். மதுரை மீனாட்டு ஹோட்டலில மெடலு வாங்கி இருக்கோம். திருச்சி சேலம் தஞ்சாவூர் காஞ்சி பொள்ளாச்சி போனேனா.
அண்ணனுக்கு பாவம் காலை அழுத்தி ஊனிட்டாரு போல இருக்கு.
ஐயோ ஏ ஐயோ ஐயோ ஆளு போச்சு.
அண்ணே என்னடே இப்படி ஆகி போச்சு நிலைமை. அண்ணா அழைத்த காரணம் என்ன?
அம்மா வேற ஒன்றும் இல்லை, பிள்ளைங்க சின்னஞ்சிறுசே கொஞ்சம் நேரம் தனியாக சந்தோஷமா இருப்பிய.
ம்
நம்ம ஏன் அதில் இடைஞ்சல் பண்ணணும்?
ஏ சின்ன சின்ன சந்தோஷமா இருக்கும்.
விளையாட்டு பிள்ளைய விளையாட்டு பாருங்க, நம்ம ஏன் அதில் தலையிட்டுக்கிட்டு?
ஆ
சேர்த்து நீ தானே எப்பவுமே விளையாண்டுட்டே இருப்ப.
அப்போ விளையாண்டேன், இப்போ விளையாடுறதுக்கு முடியலை. அதான் இப்போ ஏர்செல் டவர் மாதிரி ஆகிப்போச்சே. சரி, அவர் யார் தெரியுமா?
அண்ணே யார் அது?
நம்ம ஜாதிக்காரரு, நம்ம ஏனா மாடு பிடிக்கலாம்ட்டு
ஆ சரி. ஏன் மாடு பிடிக்கலாமா?
ஆ மாடு பிடிக்க வந்திருக்கார்.
மானு நீங்க பாத்தீங்களா?
வரவே இல்லை.
அப்ப சொல்ல வேண்டியதுனா அவர்கிட்ட
நான் எவ்வளவு சொன்னாலும் காக்கா முட்டை காக்கா முட்டைனே சொல்றேன், கேட்க மாட்டேன் கேட்க மாட்டேங்கிறார்.
காக்க முடியும்னா? ஆ
என்னதான் நான் உனக்கு அண்ணனாக இருந்தால் இந்த இடத்திற்கு தலைவி நீ அல்லவா?
ம் ஆமாண்ணே.
உன்னை கேட்காமல் நான் எந்த முடிவும் எடுக்க முடியாது.
ஏய்
ஆ முடிவு.
முடிவு.
எனவே இருக்கிறதா இல்லையா என்பதை நீ எடுத்து சொல்லிவிட்டு சீக்கிரம் வா.
சரி. ஆ ஏ அத்தாச்சியா?
நான் உங்க அத்தாச்சியை போட்டு கொண்டு போய், நான் கல்யாணம் பண்ணிட்டா உனக்கு அத்தாச்சி தானே?
ஆ எனக்கு கல்யாணம் பண்ணா தானே.
ஆ ஆ ஆ
அப்ப அவங்க எனக்கு நாத்தனார் வேணும். ஆமா.
நான் கொண்டு ஏத்துனா தான் நாத்தினா, மணவரையில் ஏத்துனா, மணவரையில் ஏத்துனா.
ஏய் தாலி தாலியை கழுத்துல ஏத்துனா அவங்க
சரி,
அதனால வந்தவருக்கு முதல்ல வரவேற்பு கொடுக்கணும். வரவேற்பை கொடுத்துட்டு மான்குட்டி இல்லைன்னு சொல்லிட்டு வந்துடுறேன்.
பிள்ளை சங்கடப்படுறாளே, என்ன பிள்ளை அந்த மாதிரி கிடைச்சு?
ஆமா, உள்ள வந்து பெட்டிட்டு தூக்கி போடணும்.
எங்களுக்குள்ள ஆயிரம் பிரச்சனை இருக்கா, நாங்கள் என்னமா பண்ணியிருப்போம், இவங்களுக்கு போட்டிருக்கோம்.
வாங்க.
அது சரி, ஒன்றும் இல்லை.
ஏய், இப்ப உனக்கு என்ன பிரச்சனை? ஆ, முடிவாயிருச்சுல.
மாமா கம்பை பிடிச்சி முன்னாடி போ.
வா. இருப்பா.
இல்லை, நான் பிடிச்சிக்கிட்டே வந்துடுறேன்.
இல்லையே, இல்லம்மா.
இல்லை, நான் அப்படி பிடிச்சிட்டே வந்துடுறேன்.
வாருங்கள் வேடுவர், வாருங்கள் வேடுவரே. இந்த இடத்தின் தலைவி என்ற பொறுப்பில் இருக்கும் நான் தாங்களை வரவேற்க கடமைப்பட்டுள்ளேன். தாங்கள் யார், எங்கிருந்து வருகின்ற விவரத்தை இன்னும் தெளி தெளிவாக எடுத்து கூறினார். ஏதோ எங்களால் முடிந்த உதவி செய்ய காத்துக் கொண்டு இருக்கிறோம். எடுத்து கூறுங்கள், பார்க்கலாம்.
வந்தாரை வாழ வைக்க வந்த நாட்டிலே செந்தமிழ் உரையாடும் சிங்கார செல்வியே, நான் யார், எங்கிருந்து வருகிறேன், எதற்காக வந்திருக்கின்றேன் என்ற விவரத்தை தாங்கள் கூறிய பாணியில் இதோ சுருக்கமாக கூறுவதை கேளுங்கள் பார்க்கலாம். அது என்ன பொழுது வந்துருச்சு, நீ என்ன? பொட்டெடுத்து வச்சு விடவா முன்னாலே, பூவெடுத்து வச்சு விடவா பின்னாலே,
பொட்டெடுத்து வச்சு விடவா முன்னால, நான் பூவெடுத்து வச்சு விடவா பின்னால,
கட்டழகு மானருக்கு முன்னாலே, கனை விடுத்து பிடிக்க வந்த பின்னாலே, வெற்றி கொடி நாட்ட வேணும் ஒன்னால, விவரமாக கேளு நீ சொன்னாலே, காட்டுக்குள்ளாத கிரிய தன்னால,
காட்டுக்குள்ள நிக்கிறீங்க தன்னால,
காட்டுக்குள்ளாத கிரிய தன்னால, அட இருக்குமான எனக்கு தானே காட்டு நீயும் கண்ணால. கட்டழகு ஓடு கட்டழகு கட்டழகு மானிருக்கு முன்னால, கனை விடுத்து பிடிக்க வந்த பின்னால. என்ன இருக்கு பேச, அட எதுக்கு உனக்கு ஆசை, உள்ள இருக்குமான அது உனக்கு எதுக்கு தானே. என்ன கொள்ள வாமா நீ என்ன கொள்ளலாமா, உள்ள வந்த மான நீ ஒளிச்சு வைக்கலாமா, என்னாதே என்னாதே மான மடக்க என்னாதே, தின்னாதே தின்னாதே இருக்கு மான பிடித்து கொடுக்க. கட்டழகு கட்டழகு மானருக்கு முன்னால, கனை விடுத்து பிடிக்க வந்த பின்னால. பொருத்தமான கணக்கு நீ போடுறிய எனக்கு, வருத்தமான உனக்கு நீ மறுத்து பேச அக்கம் பக்கம் பார்த்து ஏ அழகுமான காட்டு திட்ட ஒன்ன போட்டு நீ படிக்கிறிய பாட்டு. சொல்லாதே சொல்லாதே பொய்யை எனக்கு சொல்லாதே, சொல்லாதே தள்ளாதே கால நேரம் கணக்கு பறக்கும். கட்டழகு கட்டழகு மானுக்கு முன்னால கணையெடுத்து வீசி வந்த பின்னால வெற்றி கொடி நாட்ட வேணும் உன்னால, விவரமாக எழுதியும் சொன்னாலே. உங்களது விரிவான சீமத்துக்குள் துரிதமான சூனம் புகுந்து விட்டது. அதை கொண்டு செல்ல வேண்டும். சம்மதம் கூறுங்கள் பார்க்கலாம்.
அப்ப உங்க மான்குட்டி இங்கதான் இருக்குன்னு சொல்றீங்க. இப்ப மான்குட்டி இருக்குன்னு வேடுவர் நீங்க சொல்லியிருக்கீங்க. இப்ப அகத்தின் அழகு முகத்துல தெரியும்னு சொல்லுவாங்க. இப்ப ஒரு முகத்தை பார்த்தாலே நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஏன்னா அகம்ங்கிறது உள்ளங்க, இந்த உள்ளுக்குள்ள என்ன விஷயம் இருக்கோ அது முகம் காட்டி கொடுத்துருமா. ஒண்ணு கிடையாது. ஒரு மனுஷன் துக்கமா இருக்கான்னு வச்சுக்கோங்க, இந்த முகம் காட்டி கொடுத்துரும். ஆனா என்ன சூரியனை முகம் என்ன ஒரே மாட்டமா இருக்கீங்களே, என்ன விஷயம் அப்படின்னு கேட்டா, வீட்டுல குடும்பத்துல கஷ்டமா கடனை வாங்கிட்டேமா, அது எப்படி அடைக்கிறதுன்னு தெரியல அப்படின்னு சொன்னா அந்த முகம் காட்டி கொடுத்துரும். சோகமா இருக்கிற வச்சே கண்டுபிடிச்சிடலாம், ஏதோ ஒரு கவலையில இருக்காங்க அப்படின்னு கண்டுபிடிச்சிடலாம். அதே முகம் வந்து இன்பமா இருக்கும் போது காட்டி கண்டுபிடிச்சிடலாம். என்ன சூரியனை ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்களே, என்ன விஷயம் அவங்க கேட்டா, ஒண்ணுமா பிள்ளைக்கு பிறந்த நாள் வருது, அதனோட வேலையை பார்த்துக்கிறீங்க, அதான் ஒரே சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரி அதே முகம் காட்டி கொடுக்கும். அதான் அகத்தின் அழகு, உள்ள என்ன விஷயம் இருக்கோ அதை வெளியில காட்டி கொடுக்கும். இப்ப அந்த காலத்துல பாத்தீங்கன்னா இப்ப நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்னு இந்த காலத்துல கண்டுபிடிக்க முடியல. ஆனா அந்த காலத்துல பாத்தீங்கன்னா ஒரு கிராமத்துக்குள்ள புதுசா ஒரு ஆள் வந்துட்டாலே கண்டுபிடிச்சிருவாங்க. யார் இது ஊருக்குள்ள புதுசா இருக்கு, அப்ப யார் பண்ணி எந்த வீட்டுக்கு வந்திருக்கா அப்படின்னு விசாரிச்சு அதுக்கப்புறம் தான் அவங்கள அந்த இடத்துக்கு அனுப்புவாங்க. ஆனா இந்த காலத்துல என்னன்னா பாக்குறதுக்கு நல்லவன் மாதிரியே இருப்பான், ஆனா அவன் தான் திருட்டு பயலா இருப்பான். ஏன்னா இப்ப உள்ள காலகட்டம் அப்படி போய்கிட்டு இருக்கு. ஏன்னா இப்ப வேடுவர் கூட தான் நல்ல ஒரு மாதிரி இருக்கிறாரு, ஆனா அவரை போய் நம்ம திருட்டு பையன்னு சொல்ல முடியாது. அது இல்லாம அவர் வந்தோடனே ஒரு விஷயம் சொன்னாரு, நான் யாருமே சொல்லாத ஒரு விஷயம், விரிவான சீமத்துக்குள் துரிதமான சூனம் புகுந்தது அப்படின்னு சொன்னீங்க. இதுக்கு என்ன விளக்கம்னா, விரிவான சீமம்னா உங்களுடைய இடத்துக்குள்ள, விரிவான இடத்துக்குள்ள துரிதமான சூனம் புகுந்ததுன்னா என்னுடைய மான் ஒண்ணு உள்ள நுழைஞ்சிருச்சு அப்படின்னு ரொம்ப அழகா தமிழ்ல சொன்னீங்க. ரொம்ப தமிழ் மேல ரொம்ப பற்றா இருப்பார் போல இருக்கு. சந்தோஷம். யாரும் சொல்லாத ஒரு விஷயத்து தமிழை பத்தி இவ்வளவு பேசுறீங்களே, உங்கள்கிட்ட ஒரு விஷயம் கேட்கிறேன். தமிழ் இலக்கணம்னா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? தமிழ் இலக்கியம்னா என்னன்னு தெரியுமா? இரட்டை கிளவினா என்னன்னு தெரியுமா? அதாவது நீங்க தமிழை பத்தி பேசுறதுனால தான் கேட்கிறேன், தெரிஞ்சா சொல்லுங்க, தெரியலன்னா தயவு செஞ்சு எங்க நேரத்தை வீணடிக்காம போய்கிட்டே இருங்க. மான்குட்டி இல்லை நான் எப்படி சொல்ல போறேன்னா, பார்த்தா பிடிக்கணும், பிடிக்கலன்னா அடிக்கணும்.
அடிக்கணும்.
பார்த்தா பிடிக்கணும், பிடிக்கலன்னா அடிக்கணும், முடிஞ்சாங்க செய்யணும், முடியலன்னா மூடி படுக்கணும், முடியலன்னா சிவனேன்னு மூடி படுக்கணும். பார்த்தா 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 பிடிக்கணும், பிடிக்கலன்னா அடிக்கணும். ஓடி போன மானையுமா பிடிக்க முடியுமா? தேடி வந்தேன் என்று சொன்னால் கொடுக்க முடியுமா? ஓடி போன மானையுமா பிடிக்க முடியுமா? தேடி வந்தேன் என்று சொன்னால் கொடுக்க முடியுமா? மாண்டு வந்தா மறைப்பதற்கு மனசு இருக்குமா?
இருக்குமா?
மாண்டு வந்தா மறைப்பதற்கு மனசு இருக்குமா? நான் இருக்கும் காவலில இப்படி நடக்குமா? நான் இருக்கும் காவலில பார்த்தா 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 பிடிக்கணும், பிடிக்கலன்னா அடிக்கணும்.
காவலில் எப்படி நடக்குமா?
ஆம்பளையா இவர் அப்படி நினைக்க முடியுமா? அதுக்கு மேல வீரமுள்ள ஆளு தெரியுமா?
ஆம்பளையா இவன் அப்படி நினைக்க முடியுமா? அதுக்கு மேல வீரமான ஆளு தெரியுமா?
ஆம்பளையா இவர் ஆம்பளையா வேடுவர் ஆம்பளையா இவர் அப்படி நினைக்க முடியுமா? அதுக்கு மேல வீரமுள்ள ஆளு தெரியுமா? விவரமாக பேசுறாரு விஷயம் புரியுமா?
விவரமாக பேசுறாரு விஷயம் தெரியுமா?
விவரமாக பேசுறாரு விஷயம் புரியுமா? காரமான கடுகு இவர் தானே தெரியுமா? காரமான கடுகு இவர் தானே தெரியுமா? பார்த்தா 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 பிடிக்கணும், பிடிக்கலன்னா அடிக்கணும். வில்லெடுத்து அம்படுத்தா வேட்டைக்காரரா, வில்லிருந்தா பிடிக்கலையே ஜாதிக்காரரா. வில்லெடுத்து அம்படுத்தா வேட்டைக்காரரா, வில்லிருந்தா பிடிக்கலையே ஜாதிக்காரரா. பொய் வழக்கு பேசிக்கிட்டு போதிக்கிறாரா? பொய் வழக்கு பேசிக்கிட்டு போதிக்கிறாரா? இல்லாதது இருப்பதாக சாதிக்கிறாரா?
இல்லாத இருப்பதாக சாதிக்கிறாரா?
இல்லாதது இருப்ப பார்த்தா பார்த்தா.